உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல் பகுதியில padhattam, பதறிய காரியம் சிதறிவிடும் சொல்றான். பதறினால் சிதறிடுவாய் அப்படின்னு இந்த டிராக்டர் எல்லாம் பின்னாடி எழுதியிருப்பாங்க. என்னடா அதுன்னு சின்ன வயசுல பதறக்கூடாது முதல்ல. ஓ, padhattam என்பது அந்த பழமொழி கரெக்டு தானே, பதறிய காரியம் சிதறிவிடும். அப்போ கோள்கள் சில கன்ஜெக்ஷன்ஸ் இருக்கு. அந்த கோள்கள்லாம் நம்ம லக்கணத்திலேயோ சந்திரனுடைய சேர்ந்து இருக்கும்போது அந்த padhattam உருவாகுது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிணத்துல போட்ட கல்லாட்டு இருப்பாங்க மனுஷன், எதை பத்தியுமே கவலைப்படல. லக்னாதிபதி லக்னத்திலேயே, லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குது. எந்த காலகட்டத்திலையும் இடியே விழுந்தாலும் சரி அப்படியே அமைதியாக ரிலாக்ஸாக உட்காந்துருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போதெல்லாம் பொறாமையாக இருக்கும் பதட்டக்காரங்களுக்கு. அதே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சும்மா பரபர பரபரன்னு ஒரு பேச விட மாட்டாங்க. கணவனோ அல்லது மனைவியோ, இருங்க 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 ஒரு இடத்துக்கு போனால் அந்த பஸ்ஸு 5:15க்கு தான் எடுப்பான். அந்த 5:15ங்கும் பொழுது 5 மணிக்கெல்லாம் அங்கே தான் போயிடலாம். ஆனாலும் போக முடியாத அளவுக்கு அந்த போகும் பஸ்ஸு மிஸ் ஆகிடுமோ என்னவோ ஏதோன்னு படபடபடன்னு ரொம்ப வேகமாக அவசர அவசரன்னு கடைசியில் போனாக்கா அப்புறம் வீட்டில் இருந்து செல்ஃபோன் எடுக்காமல் ஓடி வந்திருப்பாங்க. செல்ஃபோனை மறந்து வச்சுட்டு பதட்டத்தில். ஆக இந்த padhattam ஏன் வருகிறது? ஒரு செயலை நன்கு முன்பே தீர்மானித்து விட்டால் காலை 5 மணி நாம் ஏர்போர்ட்டில் இருக்க வேண்டும். ஏர்போர்ட்டினுடைய தூரம் 1 மணி நேரம். அப்ப 3 மணிக்கே கிளம்ப வேண்டியதானே ப்ரோக்ராம். 3:30 மணிக்கு கிளம்பி பொறுமையாக 4:30 மணிக்கு போய் போவதற்கு முன்பு பாஸ்போர்ட்டு, விசா காப்பி எல்லாம் சரியா இருக்கிறதா என்று பார்த்து விட்டு செல்லலாம் இல்லை. சரி, பதட்டத்தை யார் சார் உருவாக்குறா? அவசரக்காரன், ஆத்திரக்காரன் 2 பேர் இருக்காங்க. அவசரக்காரன் சந்திரன், ஆத்திரக்காரன் செவ்வாய். இவங்க 2 பேர் தான் இந்த பதட்டத்துக்கு சொந்தக்காரர்கள். அதே மாதிரி உங்களுடைய லக்னம் இருக்கு இல்லையா, அதான் பதறது. பதறினதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, நம்ம உடம்பு படபடபடன்னு ஆட ஆரம்பிச்சிருது. சரி, இந்த லக்னாதிபதி 8ஆம் இடத்திலோ 8க்குடையவன் லக்னத்திலேயோ பரிவர்த்தனை ஆகி இருந்தால் padhattam. அதே மாதிரி பதட்டத்துக்கு உண்டான கிரகங்கள் சந்திரன் லக்னத்தில் இருந்தாலோ செவ்வாய் லக்னத்தில் இருந்தாலோ, அதே மாதிரி சந்திரனும் கேதுவும் சேர்ந்து எங்கிருந்தாலும் பதட்டக்காரர்கள். சந்திரன் ராகு சேர்ந்திருந்தாலும் கொஞ்சம் padhattam இருக்கும். அதே நேரத்தில் அவங்க பெரிய பெரிய திட்டங்கள் இருக்கும்.
சந்திரன் சனி சேர்ந்திருந்தால் பதட்டமே இருக்காது. ஏன்னா சனி தான் கிணத்துல போட்ட கல்லாட்டு இருக்கும். கும்ப லக்கணம், மகர லக்கணம், கும்பராசி ரொம்ப தீர்மானமான ராசிகள். ஆக சனி சேர்க்கை பிரச்சனை இல்லை. லக்கணத்திலேயே சனி அப்படியே ரொம்ப எது நடந்தாலும் சரி, உலகமே எதிர்த்து வந்தாலும் அப்படியே அமைதியாக இருந்துருவாங்க. அதே மாதிரி padhattam என்பது சந்திரன் கேது சேர்க்கை padhattam, சந்திரன் ராகு சேர்க்கை padhattam, சந்திரன் செவ்வாய் சேர்க்கை padhattam. சூரியன் சேர்க்கை பதட்டத்துக்கு கொண்டு வர முடியாது. இதே லக்கணாதிபதி உங்களுக்கு 8ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ ராகு கேதுகளோடையோ சேர்ந்து இருந்துச்சுன்னா padhattam. இப்ப கடக லக்கணம், லக்கணாதிபதியே சந்திரன், அந்த சந்திரன் அட்டமாதிபதியோட சேர்ந்து இருக்கக்கூடாது, அது padhattam. சார் சனி தான் ஆகாதுன்னு சொன்னீங்க, லக்கணம் 8 ஒன்னா சேருது. இதே லக்கணாதிபதி கேதுவோட சேர்ந்திருந்தாலும் முடிவுகளை எடுக்க மாட்டார்கள். ஒரு பரபரப்பு இருக்கும், அவசரம் இருக்கும், வேகம் இருக்கும். போகிற இடத்துல ஏதாவது விட்டுட்டு வந்துடுவாங்க, மறந்துட்டு வந்துடுவாங்க, நிதானமாக யோசிக்க மாட்டாங்க, ஃபோனை பேச பேச கட் பண்ணிடுவாங்க. அதே லக்னாதிபதி சந்திரன் கடக லக்கணத்துக்கு ராகுவோட சேர்ந்திருந்ததுன்னா ஒரு செயலை செய்யறதுக்கு அவசரப்பட்டு முன்னாடி எழுதுறத பின்னாடியும், பின்னாடி எழுதுறத முன்னாடி எழுதிடுவாங்க. 69 96ன்னு எழுதிட்டா மார்க் வருமா? அப்போ லக்கணம் ஏறி நின்ற கேது சந்திரன் லக்கணத்தில் இருந்தால் எந்த ஆக்சிலேஷன் மைண்ட், ஆக ரிலாக்ஸான ஒரு மைண்ட் இருக்காது. சந்திரன் ராகு இருந்தால் அவசரம், வேகம், உடனே உடனே செய்து முடிக்க வேண்டும், பெரிய அளவில் சாதிக்க வேண்டும் அப்படின்னு மாற்றி மாற்றி போய்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாம் இடத்தில் சந்திரன் ராகு இருந்தால் பேசும்பொழுது படபட பட படபடவென்று கேப்பே விடாமல் பேசுவாங்க. ரெண்டாம் இடத்துல சந்திரன் பேச்சினால் வரக்கூடிய padhattam. அதே ரெண்டுல கேது பிளஸ் சந்திரன் சேமிப்பினால் வரக்கூடிய padhattam. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக பதட்டத்தை பத்தி இன்னமும் நிறைய வீடியோக்கள் நான் உதாரண ஜாதகத்தோட போடுறேன், பாருங்க. ரைட், அடுத்து கேள்வி பதில் நிகழ்ச்சியில 197வது பகுதியை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்னொரு 3 வீடியோ வந்ததுன்னா 200 வீடியோக்களில் நம்ம இலவசமாக உங்களுக்கு என்னால் எனக்கு தெரிந்த முறையில் உங்களுக்கு ஒரு வாழ்வியலுக்கு வழியை காட்டிகிட்டு இருக்கேன். இறைவனுக்கு நன்றி. Tamil Selvi, 1 month before. Thank you so much for your guidance sir. It is really important moments. Thank you so much. நன்றி உங்களுடைய வாழ்த்துக்கு. அடுத்தது ஆண் ஜஃப்னா, ரைட், பிரான்சில் PR எடுத்து வசிக்கிறேன். அகதி விசா என்பதால் இலங்கை செல்ல அனுமதி இல்லை. சிட்டிசன்ஷிப் எடுத்தால் செல்லலாம். சிட்டிசன்ஷிப் எப்போ கிடைக்கும்? சிட்டிசன் அதாவது குடியுரிமை எப்போது கிடைக்கும்? நிறைய உலகங்களில் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழ் சகோதரர்கள் எனக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் அனைவருக்குமே சிறப்பான முறையில் நாம் வழியை காட்டி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த சகோதரருக்கு நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இலவசமாகவே ஒரு வழியை சொல்ல போகிறோம். பிரான்ஸ் பிரான்ஸ் ஒரு சின்ன நாடு தான், இருந்தாலும் நீங்கள் இந்த சிட்டி நேம்லாம் சொல்லணும். லக்கண சந்திப்பு இருக்கானா இல்லை, கடக லக்கணம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். பொதுவாக வெளிநாட்டு குடியுரிமை இருக்கணும்னா சர லக்கணம், ஜல லக்கணம், ஜலராசியில் கிரகங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா வெளிநாட்டு குடியுரிமை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இது வந்து கடக லக்கணம், ஜல லக்கணம், ராசி கடக ராசி, விருச்சிக ராசி, சர ராசியில் கோள்கள் சுக்கிரன், சனி, இது சரம் மூமெண்ட்ஸ். அடுத்தது ஜலராசியில் 4 கிரகங்கள், ஜலராசியில் இருந்தபடி புதனுடைய திசை. இவங்க இந்த சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது இந்த புதன் திசையில கண்டிப்பாக இவருக்கு கிடைக்கும். இது இன்கேஸ் 2026 வரைக்கும் கிடைக்கவில்லை, ஏன்னா அந்த சனினாலே தடங்கள் தாமதம் வரும்பொழுது லக்கணத்துக்கு 12இல் கேது. கேது வந்து ஒரு கிறிஸ்தவ நாட்டில் குடியுரிமை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக கேது திசையில் இருக்கு. சரிங்களா? ஆக இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை இந்த நேரத்தில் தான் இந்த கோட்சார பலன்லாம் நம்ம எடுத்துக்கணும். ஊறுகாய் மாதிரின்னு சொன்னோம் இல்லையா? அதாவது ராசி இப்போ பார்த்தீங்கன்னா குரு கோச்சாரத்தில் இங்கே இருக்கார். இதிலிருந்து விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது இந்த 7/9/2024க்கு பிறகு, 7/9/2024க்கு பிறகு புதனுடைய அந்தரம் வரும்போது புதன் 12ஆம் இடத்தை இண்டிகேட் பண்ணுது. கண்டிப்பாக அவருக்கு நினைச்சது மாதிரி வெளிநாட்டு குடியுரிமை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த நாட்டினுடைய சட்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியாது.
இவர் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவரா? வெளிநாட்டின் வாழ்வாதாரங்கள் இவர் கிடைக்குமா என்றால் கிடைக்கும். அந்த நாட்டில் தான் கிடைக்கும் அதுன்னு எனக்கு சொல்ல தெரியாது, நான் அதை ஆராய்ச்சி பண்ணல. ஆக வெளிநாட்டு குடியுரிமை உண்டு. அடுத்தது சக்தி, சென்னை, பெண் ஜாதகம். வேலை பளு மிக அதிகமாக உள்ளது. ராகு திசை எப்படி இருக்கும்? வேலை பளு ஏன் அதிகமாக இருக்கிறது? உங்களுடைய ஜாதக அடிப்படையில் சனி என்பது லக்னம் ஏறி நின்று திசை நடந்தால் கடுமையான உழைப்பால் தான் உயர முடியும். ஏழாம் இடத்துல இருந்தாலும் அப்படித்தான். 10:21 AM பெண் ஜாதகம். 29 வயது முடிந்து 30வது வயது. உங்க ஜாதக அடிப்படையில செவ்வாய் திசையில சந்திரன் 8 குடையவன் 5. செவ்வாயினுடைய திசை போயிட்டு இருக்கு. 5ஆம் பாவாதிபதி அந்த 5 குடையவன் இந்த ஜாதகத்துல 8ல போய் மறைஞ்சு 8 5 பரிவர்த்தனை யோகம். வேலை பளு மிக அதிகமாக உள்ளது. ராகு திசை இப்படி இருக்கும். ராகு தான் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டா இருக்கும். ராகு 11ஆம் இடத்துல இருக்கு, 21 டிகிரி. ராகு யாருடைய சாரத்துல இருக்கு? லக்னாதிபதியினுடைய சாரத்துல இருக்கு, குரு சாரம். சரியா? லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கு. இதற்கு முன்பு நடந்த திசை 2017 5ஆம் பாவாதிபதி செவ்வாய் 8இல் மறைந்து நீசம் பெற்று நீங்கள் நினைத்தவாறு எண்ணியது எண்ணியவாறு கிடைக்காது. இன்னும் ஒன்று, 5இல் சந்திரன் பிளஸ் கேது சேர்க்கை அவ்வளவு சிறப்பில்லை. கேது சந்திரனோட சந்திரன் கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடாது, இருந்தாலும் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. சரிங்களா? இது எல்லாத்துக்கும் தீர்வு 11ஆம் பாவகம் வேலை செய்யணும். உங்க 11ஆம் பாவகத்துல எத்தனை கோள்கள் இருக்கு? மொத்தம் 5 கோள்கள் இருக்கு. ஆக லக்னாதிபதி ஸ்டார்ல நின்ற அந்த குரு, குரு சாரம் பெற்ற ராகு, ராகு நின்ற நிலை 11. கண்டிப்பா உங்களுடைய எஃபோர்ட் போட்ட முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள். 10/2/88 தினேஷ், சென்னை. கம்பெனி மாறலாமா? புது கம்பெனி போனால் நிம்மதி இருக்குமா? சம்பளம் வருமா? இந்த மாற்றங்கள் ஜென்ம சனி, 10இல் சனி, ஏழரை நாட்டு சனி, ஜென்மத்தில் குரு, இதெல்லாம் இந்த இடம் மாற்றங்களை பற்றிய கேள்வி வரும். அல்லது அந்த புத்திகள் வந்து லக்னத்தில் இருந்ததுன்னா வரும். இவருக்கு எப்படி இருக்கு? தினேஷ் 10/2/1988, 22:50.
புதன் திசை நல்ல பாக்கியாதிபதி திசை, சூரியனுடைய புத்தி, 11 குடையவனுடைய புத்தி, 9 குடையவனுடைய அந்தரம். 9ஆம் இடம் வந்து ப்ரமோஷன், பதவி உயர்வு, இட மாற்றம், வேறு நிறுவனம் மாறுதல். நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளார மாறலாம். இதுக்கு அடுத்தது 10 குடையவன் லக்னத்தில். அப்போ லக்னம் சொன்ன இல்லையா, 10ஆம் பாவாதிபதி லக்னம் மாரி நின்றுச்சுன்னா அதில் இடமாற்றங்கள் வரும். ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே ஆல் the best, நிம்மதியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க. Karthikeyan, Tirunelveli, Indian foreign service IFS my aim sir, எப்போ கிடைக்கும்? தூதுவர், தூதருடைய அமைப்பு லக்னாதிபதி 9ஆம் பாவக தொடர்பு. அதே மாதிரி லக்னத்துக்கு 9 கூடியவன் புதனாக இருந்தால், அதே மாதிரி கன்னி லக்கணம் மிதுன லக்கணமாக இருந்து கன்னி ராசி மிதுன ராசியாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய துறை அப்படிங்கிறது IFS ambassador, தூதுவராக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க யாருன்னு பார்ப்போம். இதுல வந்து IFS தூதர் ஆக முடியுமா? ஒரு சிலருக்கு அந்த மாதிரி கன்னி ராசி, மிதுன ராசி, கன்னி லக்கணம், மிதுன லக்கணம், அதே மாதிரி தனுசு லக்கணத்துக்கும் தூதருக்கு வாய்ப்புகள் இருக்கு. தனுசு லக்கணம் 30/11/1999, 8:40, திருநெல்வேலி. திருநெல்வேலி ரைட். இந்த ஜாதக அடிப்படையில் நான் சொன்ன லாஜிக் இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. தனுசு லக்கணம், சரிங்களா? தனுசு லக்கணத்திற்கு 10 குடையவன் புதன் 11ஆம் இடத்தில், சரிங்களா? 10 குடையவன் புதன் 11ஆம் இடத்திலிருந்து புதன் வந்து தூதரை குறிக்கக்கூடியது. IFS ஆகிறதுக்கு உண்டான தகுதியுடைய ஜாதகம். அவருக்கு சந்திர திசை நடப்பதால் சந்திரன் எங்கு இருக்கிறது? 9ஆம் இடத்தில் இருக்கிறது. அப்ப 2032க்குள்ளார இவர் ஏன் IFS ஆகக்கூடாது?
இவரெல்லாம் என்ன செய்யணும்? ஃபோன் அப்பாயின்மெண்ட்லாம் எடுக்கக்கூடாது. நேராக ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு திருநெல்வேலியிலிருந்து திருப்பூர் வந்தால் திருப்பம் கிடைக்குங்கிற மாதிரி ஏற்கனவே ராஜசேகர் வந்தார் இல்லையா, டெப்டி கலெக்டராக இருக்கிறார் இப்போ. ராஜசேகரா கார்த்திகேயனா, நான் சில நேரத்தில் பேர் மாற்றி சொல்லுவேன், ஆக்சுவலி சொல்ல மாட்டேன், ஏன்னா அது பிரைவேசி. ஆனால் ஐஏஎஸ் பாஸ் பண்ணவர் இதே சீட்டில் வந்து உட்காந்து இங்கே முன்னாடி வந்து உட்காந்து நீங்கள் தான் கடைசி ஜோசியர், நீ யாரையும் பார்க்க மாட்டேன்னாரு. அதே மாதிரி படித்து பாஸ் பண்ணிவிட்டார். நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் புஸ்தக பரிகாரங்கள்லாம் சொன்னேன், இந்த புக்கெல்லாம் வாங்கி படிங்க சாமி. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு இவருடைய நண்பர்கள்லாம் படிக்க சொல்லி கொடுத்து அவங்களாம் இவருக்கு முன்னாடியே பாஸ் பண்ணிட்டாங்க. ரைட். அதே மாதிரி இந்த ஜாதகன் நான் சொன்ன என்னுடைய ஆராய்ச்சி அது புரியுதா? என்ன படிக்கலாம் அழகாக இவருக்கு கன்னி லக்கணம், மிதுன லக்கணம், ராசி கன்னி 10ஆம் பாவகமாக வரக்கூடியது, புதன் நல்ல நிலை இருக்கு. அழகாக அவர் என்னை வந்து பார்த்துட்டு படிக்கிற மெத்தடை சொல்லித்தரேன். நைட்டில் கண்ணு முழிச்சு படிக்கிறதா, பகலில் படிக்கிறதா, எப்படியெல்லாம் படிக்கணும், தனிமைப்படுத்தி படிக்கிறதா எல்லாம் சொல்லித்தரேன். வாங்க, திருநெல்வேலியிலேருந்து திருப்பூர் வாங்க, திருப்புமுனையோட போவீங்க. வாழ்த்துக்கள் கார்த்திகேயன். உங்கள் பேரும் கார்த்திகேயன் தான். முத்து முருகன் ஐயா வணக்கம். 25/8/1998 அரசு வேலை கிடைக்குமா? அரசு வேலைக்கு தகுதியை முழுமையாக அர்ப்பணித்து ஸ்ட்ராங்காக கிரகங்களும் நல்லா வலிமையாக இருந்து 25/8/98, 25/8/1998, 19:35. அரசு வேலை சூரியன் 10ஆம் பாவக தொடர்பு பெறணும். 10ஆம் பாவாதிபதி இங்க சூரியன் வந்து ஆட்சி பெற்று 7ல இருக்கு. ராகு திசை சுக்கிர புத்தி. ராகு சூரியனோட சேர்ந்துருச்சு அப்படின்னா சூரியன்னா அரசு வேலை. அப்ப அரசு வேலையை ஷார்ட்கட்ல தான் பெற முடியும், அவ்வளவுதான். ஆக டைரக்டா பெறுவது சிரமம். ஏன்னா ரிவர்ஸ் ரெட்ரோகிராட் பிளானட் யாரு? ராகு. ஏதாவது மேனேஜ்மெண்ட் சீட்டுன்னு சொல்றாங்கல்ல, ஏதாவது ரிசர்வ் சீட்டு, அல்லது இவங்களுக்கு ஒரு கோட்டா இருக்கு, நான் வாங்கி தரவா, அந்த மாதிரி வேணா கிடைக்கலாம். 8இல் செவ்வாய் சனி, கடகம் ஆயில்யம், மீன லக்கணம், ஆயுள் தீர்க்கம் இல்லையா? அவராகவே கேட்டுக்கிறாரு. கிரகங்களை சொல்லி அவராகவே கொஸ்டின் மார்க்கும் போட்டுக்கிறாரு. அது மாதிரிலாம் போடாதீங்க சாமி. டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர், கேள்வி ஒன்று, பதில் நிறைய. சரிங்களா? வணக்கம். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் என்ன செய்யக்கூடாது, என்ன தினமும் தொகுத்து சொல்லவும். ரைட், விரைவில் வரும். நல்ல ஐடியா. அதாவது ஒவ்வொரு லக்கணத்துக்குமே என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது. இப்போ தனுசு லக்கணக்காரன் வந்து 2ல சனி, உண்மையை பேசுனா நீ பொய் சொல்கிறம்பாங்க. இப்போ மகர லக்கணம் இருக்குது, 2 கூடையவன் சனி. அந்த ஜாதகனை வந்துட்டு பொய்யை சொன்னால் கூட அது சொல்கிறது உண்மைதான்ட்டு போயிடுவாங்க. கும்ப லக்கணமாக இருக்குது, 2 கூடையவன் குரு. அவருக்கு பொய் பேச தெரியாது, ஏதாச்சும் ஓப்பனாக போட்டு உடைச்சிருவார், அதனாலேயே பிரச்சனை. மீன லக்கணக்காரரு கொஞ்சம் சூடான வாதங்களை செய்யக்கூடியவர், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், பொய் சொல்ல தெரியாது, அதனால நிறைய சமுதாயத்தில் பிரச்சனை. இப்படிலாம் நிறைய இருக்குது, பார்ப்போம். கொஸ்டின் 168 பார்த்துட்டு, வணக்கம் குருஜி, பத்மினி, சுவிட்சர்லாந்து. என் மகள் கார்த்திகாவின் திருமணம் எப்போது, எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் சொல்லுங்கள் குருஜின்னு கேட்டிருக்கிறாங்க. 6:40. ரைட், டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் கரெக்டாக இருந்தால் நம்மளும் சொல்கிறதுக்கு, கேள்வியை கேட்டதை புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். 22/6/2000 6:46 ஸ்வீட்ஸ் MUNS MUNSTER. Right. அதாவதுங்க, அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம், மிதுன லக்கணம், கும்பம் ராசி. 23 வயது முடிந்து 24வது வயதுல 11 மாதம் 9 நாள். இந்த ஜாதக அடிப்படையில் 2 7 குடையவன் திசாபுத்தி அந்தரங்கள் வரும்பொழுது முயற்சி எடுக்கலாம். இப்போ குரு, அதில் புதன் புத்தி, புதன் லக்னாதிபதி, லக்னாதிபதி இப்போ நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய காலம்தான். குரு திசை 7 குடையவன் 12. இந்த ஜாதகரும் நம்ம ஸ்ரீலங்காவிலையும் பிறந்திருக்கலாம், அல்லது புலம்பெயர்ந்து அங்கே பிறந்தவராக இருக்கலாம். 7 குடையவன் 12னா வெளிநாட்டு வரன் அமையும். ஆக நல்ல வரனா அமையும். ஜாதகம் வந்ததுன்னா date of birth, time, place of பர்த்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் அவங்களுக்கு நல்ல ஒரு வரனை அமைச்சு தரேன். அதே நேரத்தில் அவங்களுக்கு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கெல்லாம் இதுக்கப்புறம் வாய்ப்பு கிடையாது.
வாழ்க்கையை வந்து மேரேஜ் வந்து ஃபெயிலியர் கிடையாது, சக்சஸ்ஃபுல் மேரேஜ். அதுக்கு அடுத்தது ஆண் வாரிசு பிறக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால் கார்த்திகா தானே பேர், நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். உங்கள் பேர் பத்மினி, கவலைப்படாதீங்க. வரன் வந்தால் எனக்கு அனுப்பிவிடுங்க, பார்த்து சொல்கிறேன். சீக்கிரமாகவே இந்த பெண்ணுக்கு 2/7/2026க்குள் இந்த வருடம் மார்ச் மாதத்திலிருந்து லக்னாதிபதியாகிய புதன் புத்தி, லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி பெற்று 7ஆம் இடத்தை பார்ப்பதால் நல்ல நம் மனதிற்கு பிடித்த கல்வியாளரான ஒரு நல்ல வரன் அமையும். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல், அதே நேரத்தில் கேள்வி பதில் நிகழ்ச்சி 197 பார்த்தோம். 198இல் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி.